வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதிக்கு கார்த்தி வீட்டுக்கு போகணும்னு ஆசை வந்துடுச்சு. நம்ம ராஜா கிட்ட என்னோட ஆசையை நிறைவேற்றுவியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன ஆசை ரேவதி சொல்லு, நான் நிறைவேற்றேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவும் சொல்கிறாங்க. அப்போ தான் ரேவதி சொல்கிறாங்க, உன்னோட வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போகணும், நீ கூட்டிகிட்டு போவியா அப்படின்னு வந்து கேட்குற நேரம் தாராளமாக நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் அத்தை கிட்ட எப்படி பெர்மிஷன் கேட்குது, நீ ஒன்றும் பயப்படாத, அம்மா கிட்ட நானே பேசிக்கிறேன், 2 நாள் எங்கே வேற எங்கேயாவது வந்து வெளியே போனால் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவேன் அம்மா, நானும் ராஜாவும் தனியாக எங்கேயாவது 2 நாள் போயிட்டு வரோம் அப்படின்னு வந்து சொன்னால் அம்மாவே வந்து அனுமதிப்பாங்க. நம்ம அம்மா கிட்ட வந்து பொய் சொல்லிக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வந்து அந்த அங்கே போனால் நான் வந்து நீ வாழ்ந்த வீட்டை நான் பார்க்கண்டாமா ராஜா, எனக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், சரி ரேவதி நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட பெர்மிஷனை வெளியே போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லி வாங்குறாங்க. வாங்கிக்கிட்டு நம்ம ரேவதியை ராஜா வந்து கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. பிரம்மாண்டமான வீடை பார்த்து பிரமிச்சு நிற்கிறாங்க நம்ம ரேவதி. 2 குடும்ப ஒற்றுமைக்காக இப்படி வந்து இவ்வளோத்தையும் தியாகம் பண்ணிட்டு எங்கள் வீட்டில் வந்து நீ வந்து கஷ்டப்படுறத பார்க்க நேரம் என்னால் தாங்கிக்க முடியலை ராஜா அப்படின்னு வந்து நம்ம ராஜாட்ட சொல்கிறாங்க. அதே கணம் உன் மகா வந்து எங்கே போயிருக்கா அக்கா தெரியுமா அக்கா அப்படின்னு வந்து நம்ம சந்திரா இதை மோப்பம் பிடிச்சி வந்து சொல்கிறாங்க. அங்கே தான் இருப்பா, கையுங்களவுமா நம்ம போனால் அந்த கார்த்தி அவனோட வீட்டுக்கு, அதான் அந்த அபிராமி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான் ரேவதியை அப்படின்னு வந்து போட்டு கொடுக்குறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவை நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம சாமி சிலையை வந்து வர வச்சு அந்த நிலம் வந்து கோவில் கிட்ட புனிதமான இடம், சாமியே உத்தரவு போட்டுட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம சந்திராவும் சிவனாண்டி முத்துவேலுக்கெல்லாம் வந்து செம்ம ஷாக்கிங். ஆனால் அதை பிணத்தை வச்சுருந்தோம், ஆனால் அதில் எப்படி சாமி சிலை வந்துச்சு அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் நம்ம சந்திரா சொல்கிறாங்க, வேற யாரோட தில்லுமுள்ளு வேலையும் இல்லை, இது அந்த டிரைவர் ராஜாவோட தில்லுமுள்ளு தான். இவன் இப்படி தான், நம்ம எது செய்தாலும் அதை வந்து எப்படியோ மோப்பம் பிடிச்சி கண்டுபிடிச்சி இப்படி விட்ட வேலையை பார்க்கறது தான் இவனோட வேலை, இவனாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம முத்துவேலும் சிவனாண்டியும் சொல்ல முடியாத சந்திரா, ஒருவேளை சாமியோட செயலாக இருந்தாலும் இருக்கும், ஆனால் சாமி விஷயத்துல இனி விளையாடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நம்ம சாமி விஷயத்துல இப்படி ஏதாவது செய்தா சாமி பழைய காலத்துல கண்ணை குத்துன்னு சொல்லுவாங்களே அப்படிதான் குத்தம் போலுக்கு. இப்போ வந்து சிலை வந்திருக்கு, இதெல்லாம் நாங்கள் பிணத்தை வச்ச எங்களுக்கே இது ஷாக்கிங்காக தான் இருக்கு. சரி என்னவோ இருந்துட்டு போட்டோம், ஆனால் வந்து அடுத்த கட்டமாக நம்ம ராஜாவை எப்படி ராஜசேதுபதியோட பேரன்தான் அப்படின்னு வந்து நிரூபிக்க முடியும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு வந்து முடிவு கட்டுறாங்க.
இந்த சைடு பார்த்தா நம்ம ரேவதி நம்ம ராஜா கிட்ட சொல்றாங்க, ராஜா எவ்வளோ காலம்தான் நம்ம இங்கே இருந்தாச்சு, எனக்கு 2 நாள் தனியாக வெளியே எங்கேயாவது போகணும்னு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. எங்கே போவ அப்படின்னு வந்து கேட்க நேரம், நான் ஒரு ஆசை எனக்கு இருக்கு, நீ சொன்னா நிறைவேற்றுவியா ராஜா, சொல்லு ரேவதி, நான் உனக்காக செய்வேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா சொல்றாங்க. அந்த நேரம் தான் சொல்றாங்க, எனக்கு உன் வீட்டுக்கு வந்து போகலாம் வரணும்னு ஆசை இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. என் வீட்டுக்கா, இது அத்தைக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையே ஆகிரும், இருக்க பிரச்சனை காணாதுன்னு நீ வேற புதுசா கிளப்பாத, சந்திரா உன் சித்தி எப்பவுமே மோப்பம் பிடிக்க வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இது ரொம்ப கஷ்டமா போயிரு, இந்த நம்ம அத்தைக்கிட்ட சொல்லி அவங்க ஒரு பெரிய பிரச்சனையா வந்து பண்ணி நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் அம்மா கிட்ட எனக்கு வந்து 2 நாள் எங்கேயாவது தனியாக நான் ராஜா கூட போகணும்னு விரும்பேன் அப்படின்னு வந்து சொன்னா அம்மாவே பெர்மிஷன் கொடுக்க போறாங்க. ஆனால் நம்ம தனியாக போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம யாருக்கும் தெரியாமல் உங்கள் வீட்டில் போய் 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு நம்ம ரேவதி வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட வந்து போய் கேட்குறாங்க, அம்மா நான் 2 நாள் ராஜா கூட தனியாக எங்கேயாவது போய் இருக்கலாம், என் மைண்டுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாராளமாக போ ரேவதி, நீ சந்தோஷமா இருந்தால் போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே கணம் நம்ம சந்திரா வந்து இவ வந்து ராஜா கூட எங்கே போக போறா, ஒருவேளை அந்த அபிராமி வீட்டுக்கு தான் போவாளோ அப்படின்னு வந்து அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு நம்ம சந்திராவுக்கு. இந்த சைடு பார்த்தா நம்ம ராஜா அங்கே ஃபோன் போட்டு சொல்லிடுறாங்க அருண் ஆனந்த் அவங்ககிட்ட, நானும் ரேவதியும் 2 நாள் அங்கே தான் வந்து ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு அத்தை சம்மதிச்சிட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நாங்கள் வெளியே இந்த ஊருக்கு போகிறதாத்து சொல்லி நாங்கள் வந்து அங்கே வாரோம் அத்தைக்கு, ஆனால் அங்கே தான் வாரோன்னே தெரியாது, வேற தள்ளி போகிறோம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னோன்னே, சரி ராஜா நான் வந்து வீட்டில் எல்லாத்துட்டையும் இந்த தகவலை சொல்லிடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. வீட்லேயும் ரெடியாகி நம்ம ராஜா வீட்டில் நிற்கிறாங்க. அதே கணம் நம்ம ரேவதியும் ராஜாவும் வந்து போகிறாங்க. நம்ம சிவனாண்டி கிட்ட சந்திரா போட்டு கொடுக்குறாங்க, எப்படியோ வந்து இந்த ராஜா ரேவதியை கூட்டிட்டு போகிறான், எங்கே போயிருப்பான், வேற எங்கே அபிராமி வீட்டுக்கு தான் போயிருப்பான், நீங்கள் எதுக்கோ அந்த அபிராமி வீட்டை வந்து கண்காணிங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே நேரம் நம்ம ராஜா வந்து ரேவதியை கூட்டிட்டு அங்கே போய் சேர்ந்துறாங்க. ஆர்த்தி எடுத்து அமோகமாக நம்ம ரேவதியை வரவேற்காங்க. பிரம்மாண்டமான நம்ம ராஜாவின் வீடை பார்த்து பிரமிச்சு நிற்கிறாங்க நம்ம ரேவதி. நம்ம ரேவதி வந்து கேட்குறாங்க ராஜா கிட்ட, இந்த பாரு ராஜா, 2 குடும்ப ஒற்றுமைக்காக இவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பு சொகுசு எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு நீ எங்கள் வீட்டில் வந்து கஷ்டப்படுறியா? எங்கள் வீடை விட இது எவ்வளோ பல மடங்கு வந்து வசதி வாய்ப்புகள் உனக்கு வந்து இங்கே இருக்க நேரம் நீ இப்படி வந்து குடும்ப ஒற்றுமைக்காக நீ இவ்வளோ பெரிய கஷ்டத்தை சுமக்கணும்னு தேவையில்லை, நீ இப்போ என் மைண்டுக்குள்ள அப்படி வந்து உயர்ந்த இடத்துல இருக்கா ராஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க.
அப்படியெல்லாம் இல்லை, நான் வந்து என்னோட அம்மாவோட விருப்பமும் அதுதான், அதை நிறைவேற்றது என்னோட ஆசை கடமை தானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி அப்படின்னு வந்து நம்ம ராஜாவும் வந்து வாழ்ந்த வீட்டை அவங்க வந்து திங்ஸு பொருள் எல்லாத்தையும் ராஜாவோடதை எடுத்து எடுத்து நம்ம ரேவதி பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் என் கணவரோட புக்ஸு அப்படின்னு எல்லாம் வந்து பார்க்குறாங்க. அப்படியே வந்து அவங்க கூட நெருக்கமாக வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க, வாழ்கிறாங்க. அதே நேரம் நம்ம சிவனாண்டியும் முத்துவேலும் இந்த வீடு தானே இந்த அபிராமியோட வீடு, இந்த ராஜா பயலுக்கு வீடு என்ன பெரிய வீடு, இதெல்லாம் விட்டுக்கிட்டு இதுக்கு எதுக்காக அவ இங்கே வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு வந்து சொன்னோன்னே, இதெல்லாம் ரெண்டு குடும்பத்தையும் அதான் அந்த சாமுண்டேஸ்வரிக்கு ராஜசேதுபதியோட பெரிய பகை இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்று சேர்க்கறதுக்கு தாங்க இந்த டிரைவர் பையன் இப்படி கஷ்டப்படுறான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே நேரம் எப்படியும் இங்கே தான் வந்து ரேவதியை கூட்டிகிட்டு வந்திருப்பான், வேற எங்கேயும் போயிருக்க மாட்டான், நம்ம வந்து கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணியே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம சந்திரா நினைக்கிறாங்க, எப்படியாவது அக்கா கிட்ட போட்டு கொடுக்கணும், இந்த டிரைவரு வேற யாரும் இல்லை, ராஜசேதுபதியோட பேரன் தான், இப்போ ரேவதி அங்கே தான் போயிருக்கா அபிராமி வீட்டுக்குக்கா, நீ எத்தனை வருஷம் எதிரியா பகையா நினச்சிட்டு இருந்த வீட்டுக்கு உன் மக வந்து அவளையே மாப்பிள்ளையாக்கி நீ கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போ பாரு அங்கே வந்து ரேவதி போயிருக்கா அப்படின்னு எல்லாம் வந்து இலக்கி விடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எப்பண்டா சந்தர்ப்பம் கிடைக்கும், நம்ம எப்பண்டா போட்டு கொடுக்கலாம் அக்கா கிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. எப்படியும் வந்து அக்காட்ட போட்டு கொடுத்து ராஜாவையும் ரேவதியை வந்து பிரிச்சிடணும். அவங்க வந்து சேர்ந்து இருந்தா கண்டிப்பா அக்கா வந்து எதிர்க்க முடியாது, இவங்க ரெண்டு வார்த்தையும் தனித்தனியா பிரிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நானும் என் மாப்பிள்ளையும் கூட சேர்ந்து இருக்க முடியல, எல்லாத்துக்கும் இந்த அக்கா தான் காரணம். அப்படி இருக்க நேரம் அவ பொண்ணு மட்டும் எப்படி சேர்ந்து எடுத்துருவா, அவளையும் பார்ப்போம். எனக்கு என்னை வந்து ஒவ்வொரு கட்டத்துலேயும் என்னை வந்து நோஸ் கட் பண்ணி விடதே இந்த ராஜாவோட வேலை தான். அதை வந்து எப்படியோ நான் வந்து இந்த அபிராமி வீட்டில் இருக்கிறத நான் நிரூபிப்பேன் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க சந்திரகலா.